பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
அம்மா, நீங்க உங்க கோவத்தோட இப்படியே இருங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. கிளம்புறம்மா.
ஐ ஐயோ பாரதி,
ஏய் ஏய் பாரதி
பாரதி,
பாரதி
பாரதி
பாரதி,
என்னடா பாரதி,
பாரதி
என்னடாச்சு?
என்னடா ஆச்சு?
பாரதி இங்க பாரு. பாரதி என்னாச்சு?
பாரதி, டேய்
பாரதி, டேய்
பாரதி
பாருங்க.
எழுந்துடுறா.
பாரதி,
பாரதி, ஏய்
பாரதி,
பாரதி,
அறிவு, தண்ணி எடுத்துட்டு வாமா போ.
அந்த வரேன்பா.
பாரதி, டேய் என்னாச்சு பாரதி?
பாரதி, பாரதி, என்ன ஆச்சு? ஐயோ என்னங்க பாரதி, ஐயோ பாரதி,
டேய் பாருடா
பாரதி எழுந்துடுறா.
இங்க பாருடா, அம்மாவை பாரு. பாரதி, பாரதி, ஐயோ என்னங்க
அப்பா என்னங்கப்பா? பாரதி,
பாரதி,
டேய் பாரதி, என்னாச்சு பாரதி?
பாரதி, டேய்
பாரதி கண்ணு திறந்து பாருடா.
டேய் பாரதி, பாரதி,
டேய் பாரதி,
அப்பா, இவனுக்கு உடம்பெல்லாம் கொதிக்குதுப்பா.
பாரதி, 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 ஐயோ பாரதி,
அப்பா, இவனுக்கு ஏதோ காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்குப்பா.
கொதியா கொதிக்குது.
இங்க பாருடா பாரதி, ஐயோ பாரதி, உனக்கு என்னடா ஆச்சு திடீர்னு? பாரதி,
போகும்போது ஒரு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பாம போற நேரத்துல கண்டதையும் பேசி இப்ப எப்படி இருக்கான் பாரு. பாரதி, பாரதி.
பாரதி, அம்மாவை பாருடா பாரதி.
கடவுளே, நீயாச்சும் நான் சொல்றத கொஞ்சம் கேளு. எனக்கு வெளிநாடு போறதுல எல்லாம் இஷ்டம் இல்ல. பாரதி மாமாவும் இப்ப வெளிநாட்டுக்கு போக வேண்டாம். ஆனா அவர் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு தான் நிக்கிறாரு. ஆனா அத்தை, நான் தான் மாமாவுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இப்படி நடந்துக்க வைக்கிறதா நினைக்கிறாங்க. இந்த விஷயத்துல அத்தை மேல ஒரு தப்பும் இல்ல. பாரதி மாமா இப்படி நடந்துக்கிட்டா எல்லாரும் அப்படிதான் நினைப்பாங்க. என் மேல இருக்கிற காதல்ல நான் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சு பாரதி மாமா இதெல்லாம் செய்யறாரு.
ஆனா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இங்கேயே எல்லார் கூடயும் குடும்பத்தோட இருக்கணும் தான் ஆசை. குடும்பத்தை விட்டுட்டு சந்தோஷம்னு ஒண்ணு தனியா எங்க இருக்கு? அத்தை இப்ப என்ன புரிஞ்சுக்கல, எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா ஏதாச்சும் ஒரு டைம்ல கண்டிப்பா என்ன புரிஞ்சுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் மாமா கட்டின தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் என்னை யாரால என்ன செஞ்சிட முடியும்? மாமா தேவையில்லாம எல்லாத்தையும் அவசரப்பட்டு செஞ்சுட்டாரு. அவரு உண்ணாவிரதம் இருந்ததே தப்பு. இப்போ வெளிநாடு போறேன்னு கிளம்பி அதுல என்ன வேற கூட்டிட்டு போறேன்னு சொல்லி மொத்தமா குழப்பமாய் கிடக்கு. எப்படியாச்சும் பாரதி மாமா மனசை மாத்திடு சாமி. அவர் வெளிநாடு போக கூடாது, போக வேண்டாம்.
டேய் பாரதி, மெதுவாடா குடு.
ஏய்
ஒன்றும் இல்லைம்மா,
நல்லா பேசிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு எப்படிங்க இப்படி ஒரு காய்ச்சல் வந்துச்சு? இந்த அளவுக்கு உடம்பு முடியலன்னா காலையில இருந்து ஏதாவது ஒரு சிம்டம் தெரிஞ்சிருக்குமேடா. நீ டாக்டர் தானே பாரதி, கொஞ்சம் உஷாரா இருக்கலாம்ல. காலையிலேயே ஏதாவது மாத்திரையை போட்டிருக்கலாம்ல. ஏண்டா இந்த அளவுக்கு விட்ட?
சௌந்தர்யா, அவன் ரெண்டு நாளா அவனாவே இல்ல. நம்ம வீடு வீடா இல்ல. ம், இங்க பார், உடம்புல நுழையிற கிருமினால மட்டும் காய்ச்சல் வர்றதில்ல. அவனுக்கு பிரச்சனை மனசுல. நீ உன் மகனை பிரிஞ்சிருக்கிறதுல எவ்வளவு வருத்தப்படுறியோ அதே வருத்தம் தான் அவனுக்கும். அதனால வந்ததுதான் இந்த காய்ச்சல்.
நானே என்னமோ ஏதோன்னு பயந்து போயிருக்கேன். நீங்க வேற என்னமோ காய்ச்சல் அதுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத நினைச்சுதாங்க எனக்கு பயமா இருக்கு. பாரதி, இது என்ன காய்ச்சல்னு உன்னால கெஸ் பண்ண முடியுமாடா?
பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. காலையில் வரையும் பார்க்கலாம்.
சரி, நான் அடுப்புல கஞ்சி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்துடுறேன் இப்போ. ம்,
சரி.
ம்.
டேய், என்னடா பாரதி, ஏன் இப்படி திடீர்னு?
ரெண்டு நாளா நான் ஒழுங்காவே சாப்பிடலப்பா, அதான் அப்படியே.
என்னடா சொல்ற, ரெண்டு நாளா சாப்பிடலையா?
ஆமாப்பா, உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட உக்காந்தோம்ல, அப்ப என் மனசு சரியே இல்லைப்பா. சும்மா பேருக்கு ரெண்டு வாய் அம்மா கையால சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னால நிஜமா சாப்பிடவே முடியலப்பா.
ஏன்டா?
என் கண்ணம்மா இந்த தடவை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் லைஃப் லாங் அவ கூட சேர்ந்து வாழவே முடியாதோன்ற பயம் எனக்குள்ள வந்துட்டே இருக்குப்பா. அதனாலதான்ப்பா நான் உண்ணாவிரதமே இருந்தேன். ஆனா அம்மா அதுல என்ன மடக்கிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் தான் நான் வெளிநாட்டுக்கு போலான்ற முடிவே எடுத்தேன். அந்த முடிவு எடுத்தனே தவிர அம்மாவை உங்களை எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போறோம்னு நினைக்கும் போது சாப்பாடு இறங்கவே இல்லைப்பா.
என்னடா பாரதி இப்படி பண்ற? டேய், நீ ஒரு டாக்டர்டா. மனசுல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதுக்காக உடம்ப பட்னி போடலாமா?
உடம்பு சரியாயிடும்பா. ஆனா நீங்க சொன்ன மாதிரி மனசுக்கு தான்ப்பா பிரச்சனை.
சரி சரி, நீ நிறைய பேசிட்ட. ஆ, இந்தா இந்த தண்ணியை குடி. ம், ஆ இரு, அந்த கஞ்சியை குடிச்சிரு.
ம், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
சௌந்தர்யா, நீ உட்காரு.
ஆ,
மெதுவா.
நீ பாட்டுக்கு கிளம்பி போயிருந்தா இந்த அம்மா கையால ஒரு வாய் சாப்பிட்டிருக்க முடியுமா? நான் தான் உனக்கு ஊட்டி விட்டுருக்க முடியுமாப்பா?
ம் பாத்தீங்களா, நானே என் புள்ள வெளிநாட்டுக்கு போறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த கடவுள் என் புள்ள என்னை விட்டுட்டு போறது விரும்பல.
சௌந்தர்யா, பாரதிக்கு மட்டும் உன்னை விட்டு போறதுல ஆசையா? இல்ல. என்னையிலிருந்து அவன் கார்டியாலஜிஸ்டா ரெஜிஸ்டர் ஆனானோ அப்பத்துல இருந்தே அவனுக்கு ஆஃபீஸ் மேல ஆஃபீஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அவன் எதையும் அக்செப்ட் பண்ணல. அதுக்கும் காரணம் இதே தான், நம்மளை பிரிஞ்சு அவனால இருக்க முடியாது, அதுதான். ஆனா இப்போ இந்த சிச்சுவேஷன்ல துபாய் ஆஃபர் அவன் ஏத்துக்கிட்டான்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இங்க பார் சௌந்தர்யா, அவன் மனசளவுல ரொம்ப நொந்து போயிருக்கான். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னா அது என் மகன் என்கிட்ட திரும்பி வந்ததுதான். இனிமே அவன் என் கண்ணு முன்னாடி தான் இருப்பான்ல. நினைச்சா பாப்பேன், தோணுச்சுன்னா கூப்பிட்டு பேசுவேன், கோபம் வந்தா திட்டுவேன். என் மகன் என் கூட இருக்கணுங்க.
அவன் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கியே, அவனோட ஃபீலிங்ஸையும் நீ சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னு வெய், அவன் உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான். எனிவேஸ், நீ சந்தோஷமா இருக்கல்ல, அது போதும். நீ ஒருத்தி சந்தோஷமா இருந்தா போதும், இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
பாரதி மாமா சொல்லிட்டு போன நேரத்துக்கு இந்நேரம் வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் ஆளை காணோம்? அங்க என்ன பிரச்சனையோ என்னவோ. போன வேற எடுக்கல. மாமா வந்ததும் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு எப்படியாச்சும் அவரை தடுத்து நிறுத்தியே ஆகணும்.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
இல்ல சித்தி, அது வந்து
என்னடி வந்து போயின்ட்டுக்கிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வர்ற? இப்ப எதுக்கு நீ வாசல்லே நின்னுட்டு இருக்க?
அவ வீடு அவ கண்ணு அவ வெறிக்க வெறிக்க பாக்குறா, உனக்கு என்ன வந்துச்சு? கண்ணம்மா எங்க வெளிநாடு போயிட போறாளோன்னு உன்னோட வயித்தெரிச்சல் உன் தலையில இருந்து கால் வரைக்கும் அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகி வருது.
டேய்,
ம்.
ஆ சொல்லு அஞ்சலி, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன்.
என்னம்மா சொல்லு.
நீ எதுக்குடி கால் பண்ண அத சொல்லு.
அங்க கண்ணம்மா பாரதி வருவான், வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காளா?
ஆமாடி, என்னமோ இவ்வளவு நேரமும் வாசல்ல ஏரோப்ளேன் நின்னு இவள வா வான்னு கூப்பிட்ட மாதிரி நின்னுட்டு இருக்கா.
நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும், அவ ஃபாரின் போ போறது இல்ல.
நிஜமாவடி சொல்ற?
ஆமாம்மா, பாரதிக்கு பயங்கர ஃபீவர். கிளம்பி போற நேரத்துல அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இப்பயும் வீட்டுலதான் படுத்துட்டு இருக்கான். இந்நேரத்துக்கு ஃபிளைட் கூட கிளம்பிருக்கோம். எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஃபாரினுக்கு போறது கேன்சல் கேன்சல் தான்.
ஐயோ, இந்த சந்தோஷமான விஷயத்த அம்மாட்ட சொல்லணுமே, எங்க போய் தொலைஞ்சிச்சு? அம்மா அம்மா,
எங்க அக்காவுக்கு சந்தோஷமான விஷயம்னா கன்ஃபார்மா அது உனக்கு கெட்ட நியூஸா தான் இருக்கும் கண்ணம்மா.
அம்மா, பாரதிக்கு உடம்பு சரியில்லாத விஷயத்த கண்ணம்மா கிட்ட சொல்லிடாத.
ஏண்டி சொல்ல வேணாங்கிற? சொல்லுவண்டி, அழுது புலம்பட்டும், நமக்கு என்ன வந்துச்சு?
லூசாமா நீ. பாரதிக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே பதறி அடிச்சுட்டு இங்க ஓடி வந்துருவால.
ஆ
அவ பாரதி மாமா வருவாரு வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். நீயும் உட்காந்து வேடிக்கைய மட்டும் பாரு.
ஆ சரிடி.
ம் அக்கா, உன் பொண்ணுகிட்ட போன் பேசி வச்சதும் ரொம்ப தெம்பா இருக்கிற மாதிரி தெரியுது. புரணி ரொம்ப ஹெவியா?
டேய் வாய் மூடுறா. இங்க பாருடி, நீ சாப்பிடாம இப்படி பிள்ளையார் கணக்க இருந்தாலும் உன் புருஷன் வரப்போறதில்ல.
ஏன் சித்தி அப்படி சொல்றீங்க?
ஏன்னா உன் யோகம் அப்படிடி. இருக்கிற புருஷனை ஒழுங்கா வச்சு உள்ளூர்லயே வாழ தெரியல, இதுல வெளிநாடு போறாளாம் வெளிநாடு. உன்னையெல்லாம் என்னன்னு சொல்றது.
கண்ணம்மா, இவங்க பண்ற சதிகளெல்லாம் நீ ஒன்னும் பயந்துக்காத. மாப்பிள்ள அழகா சமாளிச்சு எப்படியும் உன்னை கூட்டிட்டு போயிருவாரு. தைரியமாரு.
பாரதி.
கண்ணம்மா, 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 கண்ணம்மா,
என்ன சௌந்தர்யா, என்ன சொல்றான்?
கண்ணம்மா,
பாருங்க, உங்க பையன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு பாருங்க.
கண்ணம்மா, கண்ணம்மா,
இவனுக்காக யோசிச்சு யோசிச்சு பதறி போய் இவனுக்காக ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கேங்க. ஆனா அவன் யார் பேரை சொல்லி புலம்புறான் பாத்தீங்களாங்க?
சௌந்தர்யா ப்ளீஸ் சௌந்தர்யா, இப்பவாவது கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பேசு. அவனுக்கு என்ன வேணுங்கிறத அவன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டான். அவன் உடம்பும் மனசும் குணமாகணும்னா இப்ப அவன் பக்கத்துல கண்ணம்மா இருக்கணும். அவனுக்கு இப்ப அம்மா அப்பா பாசத்தை விட, நம்ம கவனிப்பை விட அவனுக்கு இப்ப தேவை கண்ணம்மாவோட பாசமும் அருகாமையும் தான். அவளுடைய அன்பு போதும் இவனை குணப்படுத்த. அதை நீ புரிஞ்சுக்க.
பெத்து வளர்த்த நம்மளை விட அவ இவனை சரிப்படுத்திடுவாளா?
நம்ம ரெண்டு பேரும் இவனை பெத்தவங்கிறது உண்மைதான். ஆனா அதுக்காக காலம் முழுக்க அவன் கூடயே நம்மளால வாழ்ந்துட முடியுமா? அம்மாவுடைய இடத்துல எக்காலத்திலையும் எப்படி இன்னொரு பொண்ணால ரீப்ளேஸ் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் மனைவியோட இடத்துல எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு பொண்ணால நிச்சயமா ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அது அம்மா உட்பட. பை ஆல் மீன்ஸ் நான் இதை சொல்றேன், நீ எப்படி வேணா நினைச்சுக்கோ. இப்ப பாரதிக்கு தேவை கண்ணம்மா தான். அவனுக்கு வந்திருக்கிற நோய்க்கு கண்ணம்மா மட்டும்தான் மருந்து. உன் பிடிவாதத்தை விட்டு கொடுக்க வேண்டிய நேரம் இது.
கண்ணம்மா.
சரியா?
கண்ணம்மா, கண்ணம்மா, கண்ணம்மா,
பாரதி மாமா ஏன் இன்னும் இங்க வரல? ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னாச்சு?
கண்ணம்மா.
சதீஷ், பாரதிக்கு எப்படி இருக்கு?
அப்பா, ஃபீவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான்ப்பா இருக்கு. திடீர்னு கண்டிஷன் மோசமாகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. நீங்க ரிஸ்க் எடுக்காம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது பெஸ்ட்.
என்ன சௌந்தர்யா, பாரதிய ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடலாமா?
ஏங்க, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்லாம் பண்ண வேண்டாங்க. பாரதிய நானே நல்லா பாத்துப்பேங்க. தேவைப்பட்டா நாங்க அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றோம்ப்பா. ம்
சரிம்மா, நீங்க டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்க. நான் வரேன்ப்பா.
ம்
சரி சதீஷ்.
இப்ப என்னங்க பண்றது?
சௌந்தர்யா, ஒன்னு சொல்ற நல்லா கேட்டுக்க. கண்ணம்மா இங்க வராம பாரதியை எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலும் சரியாகாது. பாரதிக்கு இப்ப தேவை கண்ணம்மா மட்டும்தான். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
அதுக்கு மட்டும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நீ ஒத்துக்கிட்டு இருந்தாலே இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காதே. உன்னுடைய பிடிவாதம் அதுதான் அவனை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி நான் பிடிவாதக்காரியாவே இருந்துட்டு போறேன். ஆனா நான் ஒன்னும் ஏன் சுயநலத்துக்காக ஒன்னும் பிடிவாதம் பிடிக்கலையே.
அது இதை விட ரொம்ப டேஞ்சரான விஷயம். சௌந்தர்யா, உனக்கு ஒரு விஷயம் புரியுதா? நான் உன் மேல அக்கறையா இருக்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காக நீ சொல்றதையெல்லாம் நான் கேட்கணும்னு எதிர்பார்க்கிறேன். அது ரொம்ப பெரிய தப்பு.
இப்ப நான் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீ எதுவும் பண்ண வேண்டாம் சௌந்தர்யா. நீ பேசாம அமைதியா இருந்தா மட்டும் போதும். உன் பிடிவாதத்தை இதுக்கு மேலேயும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன்னா நான் பாரதியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதான் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு பாரதி நல்லபடி ஆகணும். அதுக்கு நிச்சயமா கண்ணம்மா அவன் கூட இருந்தாகணும். உன் விருப்பத்தையும் சம்மதத்தையும் நான் எதிர்பார்க்கல. நான் இப்பவே போய் கண்ணம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன்.
என்னங்க?